ரஹ்மான் கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பின் சகோதர நண்பர்களே பெரியவர்களே தாய்மார்களே இன்றைய சந்திப்பினூடாக இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை உற்று நோக்கலாம் என்று நினைக்கிறேன் அதாவது சமூகத்தில் எத்தனையோ பாவங்கள் இருக்கிறது இதுவரையில் அந்த பாவங்களுக்கு தௌபா செய்வதை விட்டுவிட்டு பாவமெண்டு கூட நினைக்காத பாவங்கள் எம்மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது பாவமெண்டு கூட கருதாத நினைக்காத எத்தனையோ பாவங்கள் எங்களுக்கு மத்தியில் வளம் வந்து கொண்டிருக்கிறது அதில் மிக முக்கியமான ஒன்று தான் பாகப் பிரிவினையில் நடைபெறக்கூடிய துரோகம் அநியாயம் அநீதி பாகப் பிரிவினை என்பது ஒருவர் மௌத்தாகிவிட்டால் இறையடி சேர்ந்துவிட்டால் அவருக்கு உடைமையாக உடந்தையாக இருந்த உடமைகள் எப்படி பங்கு வைக்கப்பட வேண்டும் என்பதை குரான் நேரடியாக யாருக்குமே தலையிட அனுமதி கொடுக்காமல் குரானாகவே அல்லாஹ் சுஹானகுத்தால் நேரடியாகவே அந்த விடயத்தை கையாண்டிருக்கிறான் ஜக்காத்தை பொறுத்தவரையில் ஜகாத்து கொடுங்கள் என்று குரான் சொல்லி இருக்கிறது ஆனால் ஜகாத் எப்படி கொடுக்க வேண்டும் எத்துணை வீதம் அறவிட வேண்டும் என்பதை ஹதுரத் ரசூல் உல்லாஹி சல்லல்லாஹ்னுடைய வாழ்க்கையிலிருந்து படித்துக் கொண்டோம் ஹஜ் செய்ய வேண்டும் வா திம்முல் ஹஜ்அவல் உண்முறத்தலில்லா வலில்லாஹே அலன்னாஸ் ஹஜ்ஜுல்மை சுபானந்தா ஹஜ் செய்ய வேண்டும் என்பதை குரான் சொல்லி இருக்கிறது ஆனால் சொன்னாங்க சல்லல்லாஹ் அடிவர் செல்லம் ஹுதூ அன்னி மனாசி ஹஜ்ஜி எப்படி செய்ய வேண்டும் என்பதை என்னுடைய வாழ்க்கையை பார்த்து படித்துக் கொள்ளுங்கள் தொழுங்கள் என்று குரான் சொல்லுகிறது சுபஹான தொழுகையை நிலைநாட்டுங்கள் அல்லதீன அல்லதீனூனா தொழுகையை அவர்கள் நிலைநாட்டுவார்கள் குரான் பலவிதமாக தொழுகையை பற்றி சொல்லி இருக்கிறது ஆனால் சொல்லுங்கள் சல்லாஹூ அலை வசல்லம் நான் எப்படி தொலை நீங்க பார்த்திருக்கிறீர்களோ அப்படி உங்களுடைய தொழுகையை ஆக்கிக் கொள்ளுங்கள் சுஹானந்தா ஆனால் நேருமாறாக பிரிவினை அனந்தர சொத்துக்கள் எப்படி பங்கு வைக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தில் சல்லல்லாஹூ அலைவாசலம் அப்படிப்பட்ட ஒன்றை சொல்லவில்லை அல்லாஹ் சுஹானஹு தாலா நேரடியாக அவனாகவே சொத்துக்கள் எப்படி பிரிக்கப்பட வேண்டும் மிகவும் துல்லியமாக அழகாக நேர்மையாக அதனை அல்லாஹ் பிரித்திருக்கிறான் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தகப்பனுக்கும் தாய்க்கும் குழந்தைகள் ஆண்களுக்கு பெண்களுக்கு கணவனுக்கு மனைவிக்கு என்று சொல்லி பாகப் பிரிவினை சகோதர சகோதரர்களுக்கு என்று சொல்லி அல்லாஹ் சுஹானு தாலா மிகவும் அழகாக பிரித்து விட்டு சொல்லுகிறான் இது அல்லாஹுடைய கட்டளை இது அல்லாஹுடைய பவுண்ட்ரி ஹுதூதுல்லா அல்லாஹுடைய எல்லைகள் இந்த எல்லைகளை மீறாதீர்கள் மீறுபவர்கள் நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள் சுரத்துல் நிசாவுடைய பதினாலாவது ஆயத்தினூடாக அல்லா சுஹானஹுத்தாலா இதனை அழகாக சொல்லுகிறான் வதில்க ஹுதூதுல்லா இது அல்லாஹுடைய கட்டளை அல்லாஹுடைய பவுண்டரி அல்லாஹுடைய எல்லைகள் இதனை மீறாதீர்கள் என்று குரான் சொல்லுகிறது சுரத்துல் நிசாவுல அல்லா சுபானஹுத் மூணு ஆயத்துக்களின் ஊடாக இந்த அனந்த லட்சத்து சம்பந்தமான விடயங்களை அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான் அதில் ஒரு ஆச்சரியமான செய்தி என்னவென்று சொன்னால் அந்த மூணு ஆயத்துக்களையும் அல்லாஹ் முடிக்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான் எனக்கு தெரியும் அலியும் அல்லாஹ் மிகவும் அறிந்தவன் தன்னுடைய அறிவினால் அனைத்தையும் அடைய வளைத்து கொண்டவன் யாருக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பது அவனுக்கு தெரியும் என்பதை சொல்லுவதற்காக வேண்டி சொல்லுகிறான் எனக்கு தெரியும் நான் தெரியாமல் பிரிக்கவில்லை ஏன் ஆண்களுக்கு இரண்டு பகுதி ஏன் பெண்களுக்கு ஒரு பகுதி எல்லா இடத்திலும் அல்ல எல்லா கட்டத்திலும் அல்ல சில சந்தர்ப்பங்களில் பெண்களுக்கு கூடுதலான பங்கும் கிடைக்கிற சந்தர்ப்பங்கள் இருக்கிறது எனவே ஒட்டுமொத்தமாக போனால் பாகப் பிரிவினையில் துரோகம் செய்வது என்பது மன்னிக்கப்பட முடியாத ஒரு பாவம் அதற்குரிய மன்னிப்பு இரண்டு தான் நடக்க முடியும் எடுத்த உடைமைகளை திருப்பிக் கொடுக்க வேண்டும் திருப்பி கொடுக்கப்பட வேண்டும் மௌத்துக்கு முன்னால் அதை செய்து முடித்து விடுங்கள் யாருக்கு திருப்பி கொடுக்கப்பட வேண்டுமோ அவர்கள் வபாத்தாகி விட்டார்கள் என்றிருந்தால் அவர்களுடைய அனந்தரக்காராக்களுக்கு அது பங்கிட்டு கொடுக்கப்பட வேண்டும் மிக வினியமாக சொல்லுகின்றேன் கபரை சந்திப்பதற்கு முன்னால் அல்ஹா குமுத்தும் மன்னரையை சந்திப்பதற்கு முன்னால் இந்த பாவத்துக்கு தௌபா செய்து விடுங்கள் ஹஜ்ஜிக்கு முன்னால் செய்யப்பட வேண்டிய தௌபா உம்ராவுக்கு முன்னால் செய்யப்பட வேண்டிய தௌபா தான தர்மங்கள் செய்வதற்கு முன்னால் செய்யப்பட வேண்டிய தௌபா பிறருடைய உடைமைகளை வைத்துக்கொண்டு நன்மையான கர்மங்கள் செய்வதா பிறருடைய பா உடைமைகளை வைத்துக்கொண்டு பள்ளி கட்டுவதா ரத்துல் மவாலிமி அநியாயமாக திருடப்பட்ட அநியாயமாக அபகரிக்கப்பட்ட உடைமைகளை திருப்பி கொடுப்பது முகத்தம் அது முற்படுத்தப்பட வேண்டும் அலல் குர்பாத் அல சதகாத் தான தர்மங்களை விட முட்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு நியதியை ஒரு சட்டத்தை மிகவும் அழகாக சொல்லிவிட்டு போனார்கள் ஹதரத் உமர் அப்துல் அசீஸ் ரஹத்துலாஹி அலி அவர்கள் எனவே அன்புக்குரிய நண்பர்களே பெரியவர்களே ஆங்காங்கே இருக்கக்கூடிய கண்ணியமான உளமாக்கலை நாடி அணுகி இந்த பாவத்துக்கு எப்படி தௌபா செய்வது உடைமைகள் பிரிக்கப்பட்ட முறை தவறு எப்படி திருப்பி கொடுக்க வேண்டும் என்பதற்குரிய வழியை பாருங்கள் அப்படி இல்லை கொடுப்பதற்கொண்டுமே கையில் இல்லை அனைத்தும் செலவாகிவிட்டது விட்டது எடுத்தவைகளை வித்து வித்து திண்டு முடித்து விட்டோம் கையில் ஒன்றும் இல்லை ஏன் ஹராமாக எடுத்துக்கொண்டது கையில் அணிக்க மாட்டாது அது வழுகி போய்விடும் அப்படிப்பட்ட நிலைமைகளை சந்தித்தவர்கள் என்ன செய்ய வேண்டும் குறைஞ்ச பட்சம் யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அவர்களிடத்தில் போய் மன்னிப்பாவது கேட்டுக்கொள்ளுங்கள் தெரியாத்தனத்தின் காரணமாக அறியாமையின் காரணமாக உங்களுடைய சொத்து என்னுடைய சொத்துடன் சேர்ந்து கலந்து அது அப்படியே கரைந்து போய்விட்டது இல்லாமல் போய்விட்டது அல்லாஹுவை சந்திக்க இருக்கின்றோம் மௌத்தை எதிர்பார்த்திருக்கின்றோம் எங்களை மன்னித்து கொள்ளுங்கள் தரக்கடைக்கவில்லை அபகரித்து கொண்டு விட்டோம் என்று சொல்லி அதனை ஹலாலாக ஆக்கிக்கொள்ள பாருங்கள் ஹலாலாக ஆக்கிக்கொள்ள முனையுங்கள் ஒன்றோ திருப்பி கொடுத்து விடுங்கள் அப்படி இல்லை என்றிருந்தால் அதற்குரிய உடைமைகளை ஹலாலாக்கிக் கொள்ள பாருங்கள் மிக வினியமாக சொல்லுகின்றேன் நீண்ட நேரம் பேசப்பட வேண்டிய ஒரு தலையங்கம் துல்லியமாக பேசப்பட வேண்டிய தலையங்கம் எனவே யார் யாருக்கு இதனுடைய சட்டத்திட்டங்கள் தேவையோ ஆங்காங்கே இருக்கக்கூடிய மதரசாக்கள் உளமாக்கலை நாடி அதனுடைய தெளிவுகளை பெற்றுக்கொள்ளுங்கள் அனந்த துரோகம் செய்து நரகத்திற்கு நிரந்தரமான மக்களாக மாறிவிடாமல் இருக்க அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் துணை பிரிவானாக அஸ்லாமலை வரமத்துல தாலா வர